வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் இப்போது சீரியல் ஹீரோவாக நடிக்கிறவர் கூடிய விரைவில் டாக்டர் ஒருத்தங்களை திருமணம் செஞ்சுக்க போகிற தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் muthazhagu சீரியலில் bhoominathanன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா tamil ரசிகர்களே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகர் தான் aashish சக்கரவர்த்தி அவருங்க. aashish சக்கரவர்த்தி அவங்க இப்போது தான் காதலிக்கிறதா சொல்லி ஒருத்தவங்களோட புகைப்படத்தை இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. aashish சக்கரவர்த்தி அவங்க காதலிக்கிறவங்களோட பெயர் காயத்ரி. இவங்க பல் மருத்துவராக இருக்கிறாங்க. காயத்ரி அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை aashish அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணப்போ பல ரசிகர்களுமே aashish அவங்கக்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே பொறுமையாக aashish அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் பதில் அளிச்சிருந்தார். ஒரு ரசிகர் இவங்க யார் அண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட எதிர்கால ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி aashish அவர்கள் ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். இதே போல் உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்போ marriage அப்படின்னு கேட்டதுக்கு அடுத்த வருஷம் எங்கள் ரெண்டு பேருக்குமே marriage நடக்க போகுது, எல்லோரும் கண்டிப்பாக வாங்கன்னு பதிலளிச்சிருந்தார். aashish சக்கரவர்த்தி காயத்ரி இருவருக்குமே இப்போ பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை aashish சக்கரவர்த்தி காயத்ரி ஜோடிக்கு சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.